நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய arasiyal vetti pechuல எத்தனையோ விதமான கருத்துக்களை வெட்டியா பேசியிருக்கோம். இன்னைக்கு அதே போல வெட்டியான பதிவைத்தான் ஒன்று பார்க்க போறோம். நாம தான் வெட்டியா இருக்கிறோம்னு பார்த்தா தமிழகத்துல பெரும்பாலான ஊடகங்கள், மீடியாக்கள் வெட்டியா தான் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அது என்ன சம்பவம்னு பாக்குறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சி ஆளும் கட்சி, ஆளும் கட்சியை ஒருத்தர் பார்த்து ஒண்ணு சொல்லிவிட்டாருங்க. அது என்னன்னு பாருங்க.
அமைச்சர் உதயநிதி வந்து நாங்கள் வந்து ராமர் கோயில் திறப்பிற்கோ இல்லை எந்த மத நம்பிக்கைக்கோ எதிரி இல்லை, பள்ளிவாசல் இடித்து விட்டு கோவிலை கட்டினது தான் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சமீபத்தில் தெரிவிச்சிருக்கு.
நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின் கொஸ்டின்ஸ் அப்படியே ஃபுல் டாஸ் மாதிரி போட்டு அந்த இன்டர்வியூவர் யார் இன்டர்வியூ எடுத்தாரோ அவரே வந்து உதய.
பாத்தீங்களா? இந்த லட்சணத்துல தான் மீடியா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டார். பல்லு படாம பாத்துக்கோங்க அப்படின்னு கிராமத்துல ஒண்ணு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி சொல்ற அளவுக்கு என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருங்கால துணை முதல்வர், தற்சமய நிழல் முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இன்டர்வியூ ஒண்ணு வெளியாகுது. இந்த இன்டர்வியூ எடுத்த அந்த இன்டர்வியூவர் வந்து அவருக்கு ஏற்றார் போல கேள்விகளை டிசைன் பண்ணி, சார் இந்த கேள்வி கேட்கலாமா சார், இந்த கேள்வி கேட்கலாமா சார் அப்படின்னு அவர்கிட்ட முன்னக்கூடியே அப்ரூவல் வாங்கி பல டேக்ஸ் எடுத்து அதில் எடிட் பண்ணி கரெக்டா கொண்டு வந்து அவளுக்கு அவருக்கு எந்த கெட்ட பேரும் ஏற்படாத அளவுக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது அந்த வீடியோ பார்த்த உடனே தெரியுது அப்படிங்கிறது தான் பிரதானமான குற்றச்சாட்டு. நாம மீடியாவை நாலாவது தூணு நாற்பதாவது தூணு சொன்னாலும் சரி, இந்த மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா உண்மையை பல மாதிரியாக இழுத்து திரித்து சொல்லும். அந்த உண்மை அப்படிங்கிறது நமக்கு மறைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். எந்த கட்சிக்கு ஆதரவா இவங்க செய்தி வெளியிடணும், எந்த கட்சியை ப்ரொமோட் பண்ணணும், எந்த கட்சிக்கு நாம ப்ரொமோட் பண்ணா நமக்கு விளம்பர லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மீடியாக்கள் டிசைட் பண்றாங்க. எந்த கட்சிக்கு அதிகமா ப்ரொமோட் பண்ணா எலும்பு துட்டு நிறைய கிடைக்கும் கிட்டத்தட்ட சொல்ல போனா அந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஆர் எஸ் பாரதி சொன்னாரு, ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாருங்கிறத நீங்க தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. நடுநிலை ஊடகங்க, நாங்க வந்து உண்மையின் உரைகள்ங்க, நாங்க வந்துட்டு அப்படியே நடுவுல சென்டர்ல நிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி மீடியா சொல்லுச்சுன்னா அதை நம்புறீங்கன்னா நீங்களும் முட்டாள் தான். ஏன் தம்பி இப்படி சொல்லிட்டீங்க, மீடியாவில நேர்மையானவங்க இருக்கிறாங்க அப்படிங்க எப்படிங்க? சாரி சார், அதை நம்ப முடியாது என்னால. சன் டிவின்னு தன்னை மீடியான்னு சொல்லிக்குது, கலைஞர் டிவின்னு தன்னை மீடியான்னு சொல்லிக்குது, ஜெயா டிவின்னு தன்னை மீடியான்னு சொல்லிக்குது. யார் மீடியா? இந்த கேள்வி கேட்கணுமா இல்லையா? இவங்கெல்லாம் கட்சியினுடைய சேனல்ஸ் தானே. தினகரனும் தன்னை மீடியான்னு சொல்லிக்குது, தினமலரும் தன்னை மீடியான்னு சொல்லிக்குது. யார் மீடியா? இந்த கேள்வி நம்ம எழுப்பணுமா இல்லையா? அப்போ மீடியாங்கிற ஒண்ணு இல்லை. அது என்ன செய்யறாங்கன்னா அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்புக்கு வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த கொள்கை பரப்பு செயலாளர் என்ன பேச நினைக்கிறாரோ, கட்சியுடைய கொள்கைகள் என்னவோ, கட்சியுடைய தலைவர்களை எப்படி கொண்டு ப்ரொமோட் பண்றதோ பண்றாங்க. ஆனாலும் அந்த இடத்துல அந்தந்த உள்ளூர் செய்திகளை போட்டுட்டு வர்றாங்க. ஏன்னா மக்கள் வாங்கி படிக்கணும் இல்லையா? இல்லைன்னா வந்து கட்சியினுடைய இது ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்கல்ல. அதனால உள்ளூர் விளம்பரங்களை போட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி திமுகவினுடைய சேனலா இருந்தாலும் அதுல அதிமுகவுடைய விளம்பரம் வரும், பிஜேபியுடைய விளம்பரம் வருது. இதுதான் உண்மை. ஏன்னா அது வியாபாரம். இப்ப வியாபாரம் நடக்கிற இடத்துல நீங்க நடுநிலை, நட்டக்காணிலை, அப்புறம் என்ன உண்மை முறைகள், அப்படியே நாங்க தான் சென்டருக்கு தூக்கி நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? அதை நம்புறீங்கன்னா முட்டாள் தானே. ஸோ மீடியா யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு முடிவெடுக்குதோ அவங்கள்ட்ட அதிகமா காசு எதிர்பார்க்குது. இதுதான் உண்மை. அப்போ மீடியாவே இல்லாத arasiyal கட்சிகள் என்னங்க செய்யும் அப்படின்னா மக்களிடத்துல தெரியாம அழிஞ்சு போகும். இப்ப சோசியல் மீடியான்னு ஒன்று வந்ததுக்கு பிறகா எல்லாரும் கையில இருக்கிற செல்போனும் ஒரு மீடியா மாறி போச்சு. அதனால அவங்களுடைய கருத்துக்களை செல்போன்ல எடுத்து போடுறாங்க, அப்படியே கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு வருது. இந்த சோசியல் மீடியாவே மீடியாவுக்கு ஆப்பா இருக்கிறதுனால சோசியல் மீடியா வழியா புகுந்து வந்து இப்ப அதுக்குள்ள arasiyal பேசுது இந்த மீடியாக்கள். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த மீடியா வழியா உதயநிதி ஸ்டாலினோட பேட்டி எடுத்து இந்த பேட்டி வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த பேட்டியை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க, அப்படியே மயிலிறகால தடவி விட்டுருப்பாங்க. சரி, இப்படி பண்றாரே, அப்ப பிஜேபியோட எதிர்ப்பு மனநிலையில வந்து இருக்குது திமுக அப்படின்னு நம்ம கொண்டுக்கலாமாங்க? பிஜேபி எப்போ எதிர்க்குமாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிஜேபிய திமுக எதிர்க்காது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சம்பவத்தை பிஜேபியில ரொம்ப ஆழமா நம்புற ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு அதையும் பாருங்க.
திமுக எப்ப கூட்டணி வச்சு நீங்க சொல்லணும். இப்ப பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகா முன்னாடியா?
ஆக்கப்பட்ட பிறகுதான்.
குஜராத் நடந்த போதா நடக்கிறதுக்கு முன்னாடியா?
அந்த நடக்கும்போது கூட்டணியில தான்.
பாஜக மேல நீங்க என்ன அதிக குற்றச்சாட்டு சொல்வீங்க? சிறுபான்மை விரோதம் என்ன குற்றம்? ரெண்டு குற்றச்சாட்டு தான் சொல்வீங்க. பாபர் மசூதி இடிச்சுட்டாங்க, சிறுபான்மையினங்க அடிச்சுட்டாங்க, இதானே சொல்வீங்க. ரெண்டுக்கும் பிறகு கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க நல்ல கட்சி அவங்க கெட்ட கட்சியா?
பாத்தீங்களா, உண்மையை சொல்லிட்டார். ரொம்ப வருஷமா அவரும் பத்திரிகை துறையில இருந்தாரு, சீனியர் ஜேர்னலிஸ்ட், இன்டர்வியூவர், பிரபலமான நபர். அப்படிங்கிற போது அவர் சொல்றதுல உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொன்னா அவர் மேல வழக்கு தொடுத்திருக்கலாம் திமுக. உண்மைத்தன்மை இருக்கிறவே தான் பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா பிஜேபிக்கும் திமுகவுக்கும் இடையே கள்ள உறவு அப்படின்னு சொல்றது உண்மைதான் இல்லையா? இந்த கள்ள உறவை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அடிக்கிறதுல அடிப்பாங்க, இந்த பக்கம் அழுகிறதுல அழுவாங்க, நடிப்பாங்க. மக்களா இருக்கிற நாம முட்டாள்களா இருக்கிற வரைக்கும் நாம கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன் திமுக அந்த நாடகம் நடிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்டுல ஹிந்துத்துவ சக்தி அப்படின்றதுக்கு பெரும்பாலான ஓட்டு இருக்கிறது போலவே ஹிந்துத்துவ எதிர்ப்புக்கு ஒரு ஓட்டு இருக்கு. இந்த ஓட் பேங்கை நம்ம சிதைக்க கூடாது. இந்த ஓட் பேங்கை எப்பவுமே வைப்ரேஷன்ல வச்சுக்கிட்டு இருந்தா நமக்கு arasiyal ஆதாயம் கிடைக்குங்கிறத திமுக நீண்ட காலத்துக்கு முன்பே புரிஞ்சுக்கிட்டு அதற்கான செயல் திட்டத்தை அந்த நெருப்பை அணைய விடாம வச்சிருக்குது. அதுக்காகத்தான் அவங்க பயன்படுத்துற ஆயுதம் சிறுபான்மையினர் வாக்கு, சிறுபான்மையினர் கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி, இந்த வார்த்தைகள் எல்லாம். சரிங்க, மதச்சார்பற்ற கூட்டணியை அப்படிங்கிறது இந்தியாவுக்கு செக்குலரிசம் தானங்க, பாதுகாப்பு தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த கூட்டணியோட வார்த்தைகள் எல்லாம் பாதுகாப்பு தானே இல்லைன்னு சொல்லலை, அதன் மூலமாக அமையப்படுற அரசால் பாதுகாப்பா அப்படின்ற கேள்வியை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே ஒண்ணுதான் செய்யறாங்க அப்படிங்கிறதுனால செக்குலரிசம் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளே செக்குலரிசம் இல்லை. நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அலை கடலென அரசியலை தேடி நம்ம போய்கிட்டே இருக்கிற போது அதனுடைய ஆழம் தெரிகிற போது திமுக, பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக, பாமக, தேமுதிக, அப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். பகுஜன் சமாஜ், இவங்க எல்லாருமே ஒரு இடத்துல வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கிற இடத்துக்கு பேரு பணம். சரிதா? சந்திக்கிற இடத்துக்கு பேர் என்ன? பணம். இந்த இடத்த அவங்களால கிராஸ் பண்ணி வரவே முடியாது. அந்த பணம்ங்கிற இடத்துல எல்லாரும் ஒன்னா கூடிடுறாங்க. வியாபாரங்கிற ஒண்ண இங்க தடுக்க முடியல. இந்த வியாபாரத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கிறது தான் மீடியா. இந்த வியாபாரத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கிறது தான் கல்வி. இந்த வியாபாரத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கிறது தான் மருத்துவம். இந்த வியாபாரத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம நாட்டினுடைய விலைவாசி ஏற்ற இறக்கங்கள்லாம். இதுக்கெல்லாம் தீனி போடுற விதமா தான் அரசியல் கட்சிகள் அவ்வப்போது கொள்கை முடிவுகளை அறிவிச்சு மக்களை குழப்ப நிலையில வச்சு அதன் மூலமா வியாபாரத்தை நகர்த்துது. நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் பல இருக்குது. அந்த பல விஷயங்கள்ல ஒரு சின்ன துணுக்க உங்களிடத்துல ஸ்பார்க் பத்த வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். I think மூளை இருக்கிறவங்களுக்கு மட்டும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அது அதுக்காக எல்லாரும் குறை சொல்ல முடியாது. யார் யாருக்கு என்ன புரியுமோ புரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அரசியல் வியாதிகளை விரட்டிட்டு அரசியல்வாதிகளை நாட்டுக்குள்ள நம்ம உருவாக்குற போதுதான் புதிய ஒரு அரசியல் பிறக்கும். மீடியா வியாபாரம் ஆயிடுச்சுங்க அப்படின்றதுனால மீடியா மேல நம்ம கோவப்பட வேண்டாம். நம்ம கிட்ட இருக்கிற செல்போன் மீடியாவாகுது. சமூகத்தின் பிரச்சனைகளை நீங்க பேசுங்க, அல்லது எழுதுங்க, அல்லது குரல் பதிவு பதிவு செய்யுங்க. அது யார் காதுகளுக்கு எட்டணுமோ அவங்களுடைய காதுகளுக்கும் அவங்களுடைய கண்களுக்கும் அவங்களுடைய சிந்தனைகளுக்கும் போய் சேரும். சேரும் பொழுது ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம். மாற்றம் நம்மிலிருந்து தான் துவங்கணும். அவன் திருந்திருவான், இவன் திருந்திருவான், அரசியல்வாதிகள்லாம் திடீர்னு நல்லவங்களா மாறிடுவாங்க, அதுக்கெல்லாம் ஒரு மயிரும் வாய்ப்பு இல்லை. அப்ப எப்படி இருக்குது? அவங்க திருந்துவாங்கன்னு எதிர்பார்க்கிறது தப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கு மாறா ஏற்கனவே இருக்கிறவர்கள் யார் நல்லவர் அப்படிங்கிறத எதிர்பார்த்து அதை நான் இருக்கிறவர்கள் நல்லவர் யாருன்னு பார்த்து ஓட்டு போடுறதுதான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி. அந்த வழியை நீங்க தேர்ந்தெடுப்பீங்க நம்பிக்கையோட அடுத்த ஒரு பதிவுல உங்களிடத்துல வெட்டியா பேசுறதுக்கு சந்திக்கிறேன். நன்றி.